SrisankaratV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி திங்கட்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கு பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்னைக்கு சஷ்டி திதி, முருகனின் அருளோடு ஒரு புதிய வாரத்தை நாம தொடங்கலாம். மேஷராசி நேயர்களுக்கு இன்று அலுவலகம், வேலைக்கு போகிற இடத்துல ஒரு நல்ல செய்தி காத்திருக்கு. அது உங்கள் ப்ரொமோஷனாக இருக்கலாம், இல்லை ஏப்ரல் மாதத்தில் வர அப்ரைசல் ரிப்போர்ட்டாக இருக்கலாம், இல்லை பெரியவர்களினுடைய ஒரு பாராட்டாக இருக்கலாம். எது எப்படி இந்த நாள் அலுவலகம் போகும்பொழுது நம்ம ஐயோ ஆஃபீஸ் போகணுமே, இவங்களெல்லாம் பார்க்கணுமே அப்படிங்கிறது இல்லாமல் எனக்கு கூட ஒரு பாராட்டா அப்படிங்கிற மாதிரி இந்த நாள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஒரு சில நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா காத்தால ஏந்துக்கும் போது ஒரு டல் மூடோடு எந்திரிப்போம். ஆனால் ஏதாவது ஒரு தகவலோ ஒரு விஷயமோ நம்மளை உற்சாகப்படுத்துகிற மாதிரி ஒன்று நடந்தால் அதுதான் அன்னைக்கு ஆனந்தமான ஒரு நாளாக இருக்கும். அப்படி இன்றைய நாள் உங்களுக்கு பெருத்த ஆனந்தமும் உங்களுக்கு நிறைய ஆதரவும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. சஷ்டி திதியாக இருக்கிறதுனால அவசியம் இன்னைக்கு வந்து நீங்கள் ஒரு முருகன் ஆலயம் போயிட்டு உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணிக்கோங்க. குருவும் சுக்கிரனும் சூரியனும் சேர்ந்து நம்ம ராசியில் இருக்காங்க அப்படின்னா வயிறு சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு தொந்தரவு கொடுக்காம அவங்க விடவே மாட்டாங்க. அதனால் இன்னைக்கு மேஷராசி அன்பர்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது உடல் உபாதைகள், உடல் சார்ந்த விஷயங்கள்ல ஏதாவது கஷ்டங்கள் இருந்தால் நீங்கள் நேராக பிள்ளையார் கோயிலில் போய் தேங்காய் மாலை போடுங்க. இந்த உடல் ஆரோக்கியத்துக்கு இந்த மாதிரியான பரிகாரங்கள் சிறப்பான பலனை தரும். ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு லாபமான நாளாக இருக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் உங்களுக்கு நல்ல லாபத்தை தரும். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, புதன், செவ்வாய் இந்த கிரக சேர்க்கை வந்து ரிஷபராசி அன்பர்களுக்கு சின்ன சின்ன ஒரு வியாபாரிகளாக இருந்தாலும் பெருத்த லாபங்கள் தரக்கூடியதாகவே அமைகிறது. கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். ரோகிணி மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமமாக இருந்தாலும் கூட இந்த நாள் உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான நாளாக அமைகிறது. இன்னைக்கு திங்கட்கிழமை இந்த சோமவாரத்தில் சிவபெருமான் ஆலய தரிசனம் நல்லது. மிதுன ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நாள் மிகவும் சிறப்பாக இருக்கும். சந்திரன் 7ஆம் இடத்தில் இருப்பதனால் ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் கைகூடும். இந்த நாளில் உங்களினுடைய காதல் வாழ்க்கை வெற்றி அடைவதாகவே அமைகிறது. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று தன லாபங்களும் இருக்கும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு ஆறுதலான நாளாக இருக்கும். வழக்குகள், விசாரணைகள் இதில் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு நிறைய பாராட்டுகள், நிறைய சந்தோஷங்கள் வரக்கூடியது அலுவலக ரீதியாகவும் இருக்கும். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு, புதன் மற்றும் செவ்வாயின் சஞ்சாரங்கள் வந்து இடமாற்றங்கள் கொடுப்பதற்கு, அரசு பணியில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம் கொடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு சஷ்டி திதி, அதனால முருகப்பெருமான் ஆலய தரிசனம் சிறப்பு.
கடகராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதும் கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். இன்னைக்கு கடகராசி அன்பர்களுக்கு இந்த 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் சின்ன சின்ன தொல்லைகள் கணவன் மனைவி இடையே கொடுக்கலாம். அதனால வாக்குவாதங்கள் இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. இன்றைய நாளில் கடகராசி அன்பர்களுக்கு அலைச்சல்கள் இருக்கும். புதிய வேலை முயற்சிகளில் சற்று தாமதங்கள் இருக்கும். இன்னைக்கு மகாலட்சுமியினுடைய வழிபாடு சிறந்தது. லக்ஷ்மி நாராயண பெருமாளை வணங்கலாம். பெருமாள் ஆலய வழிபாடுகள் மனதிற்கு ஆறுதலை தரும். சிம்மராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து போகும். சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு குதூகலமான ஒரு நாளாக அமைய இன்று குலதெய்வ பிரார்த்தனையை செய்யலாம். பசுமாடுகளுக்கும் உணவளிக்கலாம். ராசிநாதன் சூரியன் பாக்கியத்தில் குருவுடனும் சுக்கிரனுடனும் இருப்பதனால் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் அவ்வப்போது வந்து போகும். இன்னைக்கு இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு நண்பர்களால் நன்மைகள் உண்டு. இன்று சஷ்டி திதியில் முருகனுக்கு சஷ்டி கவசம் படித்து குழந்தை இல்லாத தம்பதியினரும் விரதம் இருப்பது சிறப்பு. கன்னிராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான நாளாக இருக்கும். நீண்ட நாளாக மருத்துவ செலவுகள் இருந்தவங்களுக்கு இன்னைக்கு ஒரு பெரிய ஆறுதலான நாளாகவும் அமைகிறது. இன்றைய நாளில் நீங்கள் எதிர்பார்த்த நன்மைகள் கைக்கு வந்து சேரும். பல நாட்களாக இருந்து இழுபறியில் இருந்து வந்த வேலைகள் இன்று சுமூகமாக முடிவடையும். கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த நாள் மேலும் சிறப்பாக அமைய இன்று உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்வது நல்லது. மேலும் இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். துலாம் ராசி நேயர்கள், இன்னைக்கு துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். ராசிநாதன் சுக்கிரன் 7ஆம் இடத்தில் இருப்பதனால் இன்று காதல் வாழ்க்கை சிறப்படையும். சூரியன் மற்றும் சுக்கிரன் குருவுடன் சேர்ந்திருப்பதனால் துலாம் ராசி அன்பர்களுக்கு கடன் பிரச்சனைகள் தீர வழி பிறக்கும். சஷ்டி திதியான இன்றைய நாளில் முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. மேலும் இன்று சஷ்டி திதியில் கந்த சஷ்டி கவசம் படிக்க குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு சஷ்டி விரதம் இருப்பதனால் நல்ல பலன் உண்டு. விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு கொஞ்சம் ஏற்ற இறக்கம் இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. சந்திரன் 2ஆம் இடத்தில் இருப்பதனால் வார்த்தைகளில் மிகுந்த கவனம் தேவை. கொடுக்கல் வாங்கலில் சற்று பிரச்சனைகள் இருந்தாலும் இன்று நாளின் இறுதியில் நல்ல ஒரு செய்திகளும் மன நிறைவும் உண்டு. காலை வேளையில் இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு சற்று மனதில் குழப்பங்களும் சின்ன சின்ன விஷயங்களுக்கு பிரச்சனைகளும் வரலாம். மாலை நேரத்தில் நண்பர்கள் மூலமாக அது தீரும். விருச்சிக ராசி அன்பர்கள் இன்று சஷ்டி திதியில் முருகனுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். வள்ளி தெய்வானையுடன் இருக்கக்கூடிய முருகனை வணங்கினால் இன்று உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும்.
தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இன்று கடன் தொல்லைகள் தீர வழி பிறக்கும். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் வேலைகளில் மாற்றங்களை தருவதற்கு வழி செய்வார். மேலும் இன்றைய நாளில் 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் நீண்ட நாளாக இருந்து வந்த வழக்குகள் விசாரணைகள் முடிவடைவதற்கு துணையாக இருப்பார். இன்று திங்கட்கிழமை சஷ்டி திதியில் சோமவார சஷ்டியில் வேல் பூஜை செய்வதோ அல்லது முருகன் ஆலய வழிபாடோ சிறந்தது. மகர ராசி நேயர்கள், இன்று எதிர்பாராத நன்மைகள் மகர ராசி நேயர்களுக்கு கிடைக்கும். இன்று பல ஆண்டுகளுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய நண்பர்களாலேயோ அல்லது உறவினர்களாலேயோ நன்மைகள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. மகர ராசி அன்பர்களுக்கு இன்று காலை பொழுதில் நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. குழந்தைகளால் பெருமைகள் சேரும். கணவன் மனைவி உறவு சுமூகமாக இருக்கும். ஏழரை சனிப்படியில் இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் கிடைக்கும். கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் இருக்கும். இருந்த போதிலும் நல்ல ஒரு மன ஆறுதலான நாளாக அமைகிறது. 2ஆம் இடத்தில் ராகு, 8ஆம் இடத்தில் கேது இருப்பதனால் இன்றைய நாளில் நீங்கள் காலை வேளையில் சஷ்டி திதியில் வள்ளி தெய்வானைக்கு மாலை சாற்றி அர்ச்சனை செய்யலாம். இந்த ஜென்ம சனியினால் இருக்கக்கூடிய தொல்லைகளும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டைகளும் தீரும். நீண்ட நாளாக இருந்து வந்த வழக்குகள் விசாரணைகளில் சில மாற்றங்களை இன்று நீங்கள் பார்க்கலாம். இது மனதிற்கு ஆறுதலை தரும், ஒரு புதிய நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய நாளாக அமைகிறது. மீனராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். பல ஆண்டுகளாக இருந்து வந்த மன சோர்வு தீரும். இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு குழந்தைகளால் நல்ல ஒரு சிறப்பான நாளாக அமையும். பெற்றோர்கள் பெருமை சேரக்கூடிய நாளாகவும் அமைகிறது. மீன ராசி நேயர்களுக்கு இன்று கடன் கொடுப்பது, கடன் வாங்குவதில் சற்று குழப்பங்கள் இருக்கலாம். ஆகவே அதை ஒத்தி போடுவது நல்லது. திங்கட்கிழமை சஷ்டி திதியில் முருகனை பிரார்த்தனை செய்யலாம். மேலும் இன்று ஏழரை சனியில் இருப்பதனால் மீனராசி அன்பர்கள் ஆஞ்சநேயரினுடைய வழிபாடும் சிறந்தது. 12 ராசிகளுக்கும் பலன் மற்றும் பரிகாரங்களை பார்த்தோம். இன்னைக்கு குரு பெயர்ச்சி பலன்களில் கும்பராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் என்பதை பார்க்கலாம். இந்த கும்பராசி நேயர்களுக்கு 4ஆம் இடத்தில் குரு பகவானின் சஞ்சாரம் வருவதனால் பந்துக்கள் விரோதம்னு சொல்லுவோம். நம்மளுடைய நண்பர்களிடத்தில் சண்டை வரலாம், உறவினர்களிடத்தில் பகை வரலாம், இல்லை அவங்களால ஒரு அவச்சொல் வரலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துல நமக்கு மனசுக்கு ஒரு திருப்தி இல்லாத நிலை அப்படின்னு சொல்கிறது. ஸோ இது வந்து நமக்கு ரெண்டு விஷயங்களில் பாதகம். ஒன்று, ஜென்மச்சனி இருக்கிறதுனால கோர்ட்டு வழக்கு கேஸு அப்படின்னு இருக்கும். அண்ட் ஏற்கனவே ராகு 2ல், கேது வந்து 8ல். ஸோ குடும்பத்தில் நம்மளுடைய வார்த்தைகளினால் பிரச்சனைகள் வரலாம். அதனால் கும்பராசி நேயர்கள் வந்து யார்கிட்ட பேசும்பொழுதும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு அலுவலகத்தில் கும்பராசி நேயர்களுக்கு குறிப்பாக பெண்களால் பிரச்சனைகள் வரலாம். அதனால் நீங்கள் ஆடவராக இருந்தால் பெண்களிடத்தில் பழகும்போது கவனத்துடன் இருக்க வேண்டும். இல்லைன்னா நமக்கு தேவையில்லாமல் போலீஸு, அவமானங்கள் இப்படியெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கும்பராசி நேயர்களுக்கு இந்த குரு பகவான் 4ஆம் இடத்தில் ரிஷபராசியில் சுக்கிரன் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நம்ம இந்த வார்த்தைகளில் கவனம் மற்றும் குடும்பத்தில், அதுவும் லவ் லைஃப்பில் இருக்கிறவங்க ஒரு திருமணத்தை அவசரப்பட்டு முடிவு பண்ணுறது அப்படிங்கிறத யோசிச்சுட்டு பண்ணுங்கள். நம்மளுடைய வார்த்தைகள் நம்ம பேசும் பொழுதோ இல்லை மற்றவர்களை புண்படுத்துவதோ இந்த மாதிரியான விஷயங்களையும் நம்ம கவனத்துடன் இருக்கலாம். கும்பராசி நேயர்களுக்கு வேறு எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரோக்கியம் சம்மந்தப்பட்டதுலேயும் கவனம் இருக்கணும். இந்த சனி பகவான் வந்து நம்ம ராசியிலேயே இருக்கிறதுனால புத்தி கொஞ்சம் மந்தமாக வேலை செய்யும். அதனால் நம்ம பேசலாமா கூடாதான்னு தெரியாது. சம்டைம்ஸ் நம்ம வேணும்ட்டே பண்ண மாட்டோம். பட் நம்ம சொல்லக்கூடிய யதார்த்தமாக சொல்கிறது கூட தப்பாக போய் முடிவடையும். அதனால் நம்ம கொஞ்சம் நிறையா மூளைக்கு வேலை கொடுக்கணும், கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அப்போ நம்ம யாராவது ஒரு நல்ல வீரமான ஒரு தெய்வத்தை தான் வழிபடணும் இல்லையா? அதனால் இந்த வருடம் முழுவதுமே எல்லை தெய்வ வழிபாடுகள் செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் ஆஞ்சநேயர், விஸ்வரூப ஆஞ்சநேயரினுடைய தரிசனங்கள் நல்லது. என்ன நேயர்களே, இன்னைக்கு கும்பராசி நேயர்களுக்கு உண்டான குரு பெயர்ச்சி பலனை பார்த்தோம். 12 ராசிகளுக்கும் உண்டான தினப்பலனையும் பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.